வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? மார்டின் லூத்தர் கிங் அமெரிக்க அதிபராக இருக்கும்போது அந்த எதிர்க்கட்சி தலைவர் அவரை அவமானப்படுத்தணும், அவங்க அப்பா செருப்பு தைக்கிறவர் அப்படிங்கிறத அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக இது மாதிரி உங்கள் அப்பா செருப்பு தைக்கிறவர் தானே, அவர் தைச்ச செருப்பை நான் இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அதுக்கு மார்டின் லூத்தர் கிங் சொன்னாராம், அப்போ எங்கள் அப்பா தைச்ச செருப்பை இன்னும் நீங்கள் போட்டுக்கிறீங்கன்னா அப்போ எவ்வளோ உறுதியாக எங்கள் அப்பா தைச்சி கொடுத்துருக்கிறார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, நம்மளை யாராவது அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை நமக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு நம்ம முன்னேற வழியை தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு ஐயோ என்னை இப்படி கேவலப்படுத்திட்டாங்களே, அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்க்கையை நம்ம வீணாக்கிக்க கூடாது. நமக்கு கிடைக்கிற எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி அதை வந்து நமக்கு நேர்மறையான எண்ணமாக வச்சுக்கிட்டு நம்ம முன்னேற வழியை பார்க்கணும். வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.